குறைகள் இருந்ததுன்னா இதே மாதிரி ஈஸ்வரான்னு நினச்சி மகிழ்ச்சினா சக்தி நான் பெறணும், என் உடம்பு முழுது போடணும், எங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சினா சக்தி போடணும். யார் சொன்னபடி கேட்கல, சொன்னபடி கேட்கலன்னு எண்ணக்கூடாது. மகிழ்ச்சின சக்தி அவன் பெறணும், மகிழ்ச்சின சக்தியால் குடும்பத்துக்கு பொறுப்போட வரணும், அந்த சக்தி அவனுக்கு கிடைக்கணும்னு நாம் எண்ணணும். இப்படி தான் நாம் எண்ணி பழகணுங்கிறது தான் நாம் இதை இந்த தபோவனமே ஆரம்பிச்சது. அங்கேருந்து வந்தோம்னா பௌர்ணமி அன்னைக்கு நிறைய பேர் வர சொல்லி ஒரே தியானம் இருக்க சொல்லி எல்லாருக்கும் சக்தி கொடுக்கறதுக்காண்டி வைக்கிறோம். அந்த சக்தி கொடுத்த பிற்பாடு நம்ம எல்லாருக்கும் மகிழ்ச்சி சக்தியும் உடல் நலம் பெறணும், மனபலம் பெறணும், மனவளம் பெறணும்னு நம்ம சொல்கிறோம். இந்த சொல்ல உங்ககிட்ட பதிவு செய்த பிற்பாடு வீட்டுக்கு போனாலும் இந்த சாப்பாடு கொடுத்தாலும் மற்ற நேரங்களெல்லாம் ஈஸ்வரான்னு நினச்சி மகிழ்ச்சின சக்தி நான் பெறணும், என் உடம்பு பொழுது போடணும், என் ஜீவாத்மா பெறணுன்ட்டு. இப்போ யாருக்கு உடம்பு சரியில்லை மகிழ்ச்சின சக்தி பெறணும், அவங்க உடல் நலமாகணும், அவங்களுக்கு நல்லாகணும்னு நினைக்கணும். இப்போ முதல்ல அவங்களுக்கு நல்லாகணும் நாம் நினைச்சோன்னா முதல்ல நம்மளுக்கு அந்த சக்தி கிடைக்குது. நாம் சொல்லும்போது அவங்களுக்கும் அது நல்லது நடக்குது. இந்த மாதிரி பழக்கத்துக்கு வந்தாச்சுன்னா இப்போ அது இதுன்னு சொல்லி உங்ககிட்ட ஏமாத்துறவங்க ஏமாத்தாதபடி உங்களை பாதுகாத்துக்கிறவங்க நீங்கள் சம்பாதித்த காசு உங்களுக்கு மிச்சமாகும். ஏதாவது போனோம்னா அந்த பேய் பிடிச்சிருச்சு, இந்த தாண்டு குணம் இருக்குது, அந்த குணம் இருக்குது, உங்கள் மனசுக்கு தகுந்த மாதிரி சொல்லி ஏதோ சொல்லும்போது அதை மனசில் பதிவு செய்து அதுவே விளைய வச்சுக்கிறீங்க. அந்த மாதிரி இல்லாதபடி நீங்கள் உங்களை நம்பணும், உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய சக்தியை நீங்கள் முழுமையாக அது பெறணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த தபோவனம் வச்சிருக்கிறது. ஆகையினால இங்கே வரக்கூடியவங்க அத்தனை பேரும் கேட்குறதை கேளுங்க. இதை தியானம் எப்படி கேட்கணுங்கிற வகையில் இப்போ கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. அடுத்து நம்ம உடலில் உங்கள் உடலில் மகிழ்ச்சினா சக்தியை நாங்கள் பெறணும். இந்த கூட்டு தியானத்தில் சக்தியை கொடுக்குறோம். அதை நீங்கள் செம்மையாக பயன்படுத்தி எதெல்லாம் நல்லதாகணுமோ நல்லதாகணும் நீங்கள் திரும்ப திரும்ப எண்ணீங்கன்னா அது நல்லதாகும். ஏன்னா இப்போ சாமியார் நம்புறீங்க, சாமியை நம்புறீங்க, ஜோசியத்தை நம்புறீங்க, மந்திரத்தை நம்புறீங்க, அந்தரத்தை நம்புறீங்க. உங்ககிட்டையும் நல்ல சக்தி இருக்குது. அதை நீங்கள் எப்படி பயன்படுத்தணுங்கிறது தான் இப்போ சொல்கிறேன். அதை நீங்கள் பயன்படுத்திட்டீங்கன்னா காசு செலவு இல்லாதபடி உங்கள் எண்ணம் வலுப்பெறுது, உங்கள் உடலும் நலம் பெறுது, உங்கள் காரியம் சித்தியாகுது. அது ஒரு பழக்கத்துக்கு வரணும்னு தான் சொல்லிட்டு இருக்கேன். அதனால எப்பயுமே பௌர்ணமி நாள் வந்தால் கூட்டு தியானத்தில் இருங்க. கூட்டமில்லாத நேரத்தில் இங்கே வந்தீங்கன்னா ஏதாவது விஷயத்தை சொல்லி கேளுங்க. அதனால இன்னைக்கு நாம் அந்த தியானங்களை சொல்லி எல்லாருக்கும் நல்லாகணும் அப்படிங்கிற அந்த அருள் வாக்குகளை கொடுக்குறோம். பொதுவாகவே நமக்குள் வரும் சங்கட அலைகள், வேதனை அலைகள், கோப அலைகள், வெறுப்பலைகள் இவைகளிலிருந்து நாம் இதை பிளந்து அருள் ஞானின் உணர்வுகள் அதை பின்பற்றி அதை துடுப்பாக வைத்து இன்று மகிழ்ச்சியில் சென்றடைந்த அந்த எல்லையை அடைய வேண்டும் என்று இந்த வாழ்க்கையில் உங்கள் உணர்வான உங்கள் எண்ணத்தை இதை போல ஓடத்தை நீங்கள் செலுத்த அந்த அருஞானி உணர்வை நாம் பெற வேண்டும் என்று அதனின் வலுகொண்டு அந்த எல்லை அடைய வேண்டும் என்று இந்த மனித வாழ்க்கையை நாம் பின்பற்றுவோம். ஆக ஓர் உயிரணு தோன்றி ஒரு மனிதனான பின் உணர்வின் தன்மை ஒளியாக மாறி என்றும் எல்லையே இல்லாத நிலைகள் கொண்டு இருப்பினும் அதில் வெறும் நஞ்சினை தனக்குள் அடக்கி எல்லையெல்லா ஆண்டுகள் அவன் வாழ்ந்து கொண்டு இருக்கும் அந்த நிலையை நாம் அனைவரும் அடைய முடியும். அந்த நிலையை அடையச் செய்வதற்குத்தான் இன்று நம்மை ஈன்று நமக்குள் செய்த அந்த மூதாதையர் உயிரான்மாக்களை நாம் சப்தரிஷி மண்டலத்துடன் இணை செய்து அதன் அருள் வழியில் நாமும் செல்ல முடியும். அவர்கள் முன் செலுத்தினால் நாம் பின் அந்த உணர்வின் வலுகொண்டு அதை ஏணியாக வைத்து இந்த மனித வாழ்க்கையில் வரும் கடும் புயலையும் கடந்து மெய்ஞானின் அருள் வழியில் நாம் என்றும் என்றும் அந்த எல்லையை நாம் அடைய முடியும் என்ற அந்த நம்பிக்கையில்தான் உங்களுக்கும் எமது குருநாதர் காட்டிய அருள்வழியில் நீங்களும் பெற வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றேன். நீங்களும் அதே மாதிரி நாம் மகிழ்ச்சியின் அருள்வழி வட்டத்தில் நாம் செல்வோம். ஆக அந்த அருஞானின் எல்லையை நாம் அடைவோம். இந்த மனித வாழ்க்கையில் வரும் தீமையான இந்த அலைகளிலிருந்து கடும் புயலிருந்து மீள்வோம். மகிழ்ச்சியின் அருள்வழி வட்டத்தில் நினைவலைகளை செல்வோம். இருளை மாய்ப்போம். பொருளறிந்து செயல்படுவோம். பெரும் பொருளாக நாம் அந்த மகிழ்ச்சியின் அருள்வழியை நமக்குள் வளர்த்துக் கொள்வோம் என்று பிரார்த்தித்து இதை நிறைவு செய்கின்றேன். இப்போது வருபவர்கள் பிரசாதத்தை வாங்கிக் கொள்ளுங்கள். டாக்டர் வைத்தியமோ மற்ற நிலைகள் இல்லை என்றாலும் எந்த குழந்தையின் தன்மை நாம் வளர்த்தோமோ அதே தாய் இதை போல எண்ணி மகிழ்ச்சியின் அருளை நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் குழந்தை உடல் முழுதும் படர வேண்டும், அவன் அறியாத இருள்கள் நீங்க வேண்டும், அவன் மேல் இருக்கக்கூடிய நோய்கள் அனைத்தும் நீங்க வேண்டும், அவன் எதிர்காலம் எல்லாம் செல்வ செழிப்போடு இருக்க வேண்டும் என்று இங்கே அமர்ந்து நீங்கள் எண்ணி பாருங்கள். உங்கள் எண்ணத்திற்கு எவ்வளவு வலு கூடுகின்றது. மீண்டும் அதே போல எண்ணி தியானித்தார்கள். வீட்டில் செல்லும் போது அந்த உணவு கொடுக்கும் போதெல்லாம் இந்த உணவை உட்கொள்ளும் போது மகிழ்ச்சியின் அசக்தியால் அவன் நலம் பெறும் நிலையாகவும் எல்லோரும் போல நினைவு கொள்ளும் சக்தியாகவும் பெற வேண்டும் என்று எண்ணும். இதே போல இங்கே புத்திர பாக்கியம் வேண்டி வந்தவர்களும் மகிழ்ச்சியின் அருளை நான் பெறுவேன், என் உடல் முழுவதும் படர செல்வேன், எங்கள் எண்ணம் போல எங்கள் குடும்பம் தலைக்க, எங்கள் தந்தையுடைய நிலைகள் பெருக எங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். அந்த நம்பிக்கை நீங்கள் எடுத்து இதை போல நீங்கள் செயல்பட்டு பாருங்கள். இது உங்களுடைய அனுபவத்திலேயே தெரிந்து கொள்ளலாம். ஆக இதை போல உங்கள் உடலில் எத்தகைய நோய் இருந்தாலும் மகிழ்ச்சியின் சக்தியை நான் பெறுவேன், என் உடல் முழுவதும் படரச் செய்வேன், என்னை அறியாது போகின்ற நோயை விலக்குவேன், மகிழ்ச்சியின் அருள் எனக்குள் படரும், என் நோயெல்லாம் நீங்கும், மகிழ்ச்சியின் சக்தியால் நான் நலமாக இருப்பேன். இதை தியானம், இதுதான் நாம் சொல்லும் தியானம். ஆக இதையெல்லாம் நீங்கள் பெறும்போது அந்த சக்தி உங்களுக்குள் பெற வேண்டும் என்பதற்குத்தான் இந்த உபதேசத்தை அளிக்கின்றேன். இப்ப நீங்க சாமியை நம்புறீங்க, சாமியை நம்புறீங்க, ஜோசியத்தை நம்புறீங்க, மந்திரத்தை நம்புறீங்க, உங்களுக்குள் அனைத்தும் பெறக்கூடிய தகுதி உண்டு. ஏன் உங்களை நம்ப மாட்டேங்கிறீங்க?
இப்போ எனக்குள் என்னை நான் நம்பினால் தான் என் குரு காட்டிய வழிகள் நான் அனைத்தும் பெற முடிகின்றது. நீங்களும் பெற முடியும். இந்த தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. இன்று உலகுக்குரிய விஞ்ஞான உலகத்தால் ஏற்படும் நஞ்சான இந்த நிலைகளிலிருந்து உங்களை மீட்டுக்கொள்ள இத்தகைய எண்ணங்கள் வேண்டும். இதனின் தன்மை தீமையிலிருந்து அகற்றிட இத்தகைய சக்தி உங்களுக்கு வேண்டும். அதை நீங்கள் பெற வேண்டும் என்பதற்குத்தான் என் குரு காட்டிய நிறைகள் கொண்டு ஒவ்வொரு மகிழ்ச்சியின் அருளொளி பெற வேண்டும். உங்கள் அறியாத வரும் இருள்களை மாய்க்க வேண்டும். பொருள் கண்டு உணர்ந்து செயல்பட வேண்டும். இந்த மனித உடலை ஒளியின் சரீரமாக உணர்வின் தன்மைகள் அறிதல் அறிந்திடல் என்ற நிலை பெற வேண்டும். அதனை துணை கொண்டு உங்கள் வாழ்விலே இருளை போக்கி மெய் ஒளியின் உணர்வால் இந்த வாழ்க்கை ஓடங்கள் செல்ல வேண்டும். அந்த அருஞானி எல்லை நீங்கள் கைப்பற்றி அந்த எல்லை அடைய வேண்டும் என்று உங்களை பிரார்த்திக்கிறேன். உங்களை நம்புங்கள். உங்கள் உயிரை கடவுளாக மதிங்கள். உங்கள் உடலை ஆலயமாக மதிங்கள். மனிதனாக வளர்த்திட்ட உயர்ந்த உணர்வின் தெய்வ நிலைகளாக எண்ணுங்கள். அனைத்திலும் அறிந்திடும் நிலையாக உங்களுக்குள் அமைந்திருக்கும் சர்வ மனத்தையும் சர்வ அதாவது கலைவாணி என்று சொல்லுவது சர்வத்தை அறிந்திடும் ஞானம் உங்களுக்குள் உண்டு. சர்வத்தையும் உங்களுக்குள் வளர்த்திடும் லட்சுமி உண்டு. சர்வத்தையும் வளர்த்திடும் பராசக்தியான அனைத்தும் அறிந்திடும் சர்வ சக்தியும் ஒரு மனித உடலுக்குள் உண்டு. உங்களை முழுமையாக நம்புங்க. இவை அனைத்தும் உங்களை உருவாக்கி இந்த உணர்வினை அறிந்திடச் செய்திடும், இப்போது அமர்ந்திருந்து கேட்டிடச் செய்திடும் இந்த உணர்வும் உங்கள் உயிரின் நிலையே. ஆகவே அது இயங்கும் அந்த உணர்வின் தன்மையை நீங்கள் பருகும் நிலையாக என்று இயங்கினாலும் இந்த உணர்வின் துணை கொண்டு உங்களுக்கு ஆண்டு கொண்டிருக்கும் ஈசனுக்கு நீங்கள் செய்யும் காணிக்கையாக இது எண்ணி மகிழ்ச்சியின் அருள்ஒளியை நான் பெறுவேன் என்ற இந்த நிலையை எண்ணினால் அவர்கள் சென்ற நிலை அடைய நமக்குள் ஆண்டு கொண்டிருக்கும் உயிரான ஆண்டவன் நமக்கு நிச்சயம் அந்த வழிகாட்டி செய்வான். அதையே விளைவிக்கின்றான். அந்த நிலை எல்லை அடைய செய்கின்றான். அந்த நிலை வேண்டும் என்று பெயரை பிரார்த்தித்து இதை நிறைவு செய்கின்றேன். 4 மணிக்கு மேல் மீண்டும் இது வந்து 4, 5, 5 மணிக்கு மேல் உபதேசித்து ஆரம்பிக்கின்றேன். அதன் வரையிலும் இங்கே வந்தவர்கள் அனைத்தும் கேட்டிருந்த வழியில் நீங்கள் தியானித்து நீங்கள் எந்தெந்த காரியத்தை கோரி வந்தீர்களோ அந்த நிலைகள் பெற வேண்டும் என்றதை செயல்படும். சாமிகிட்ட போனால் ஆசீர்வாதம் வாங்கினா நல்லா இருக்கும் என்பதற்கு பதில் அவர் அதை பதில் சாமிக்கு ஆசீர்வாதம் நாம் எங்கே தியானித்தால் பெற முடியும் என்ற இந்த தன்னம்பிக்கை வருவதற்கும் நாம் எங்கே சென்றாலும் அருஞானிகள் எண்ணும் போது அந்த சக்தியை பெற முடியும். நாம் எங்கே சென்றிருந்தால் எந்த தீமையிலிருந்து நாம் விடுபட முடியும், அந்த அருஞானிகள் உணர்வு நாம் பெற முடியும் என்ற இந்த தன்னம்பிக்கையை ஏற்படுத்த செய்வதற்குத்தான் இந்த தியான மண்டபத்தை ஆரம்பி. நாம் இப்போ எதை சொன்னாலும் கூட அங்கே அடுத்த நிமிடம் வந்து நல்லா இருக்கும், வீட்டுக்கு போனால் மீண்டும் என்னை தொல்லை கொடுக்கும். ஏன்னா இங்கே மனபலம் கிடைக்கின்று, இதே சக்தி கிடைக்க வேண்டும் என்ற அந்த எண்ணத்தை கூட்டினால் அங்கே கிடைக்கின்றன. இதே போன்ற நிலைகள் உங்களுக்குள் அந்த ஆழமான வலு பெற வேண்டும் என்பதற்குத்தான் இதை திரும்ப திரும்ப செய்வதும் உங்களை நான் பிரார்த்திப்பதும் அதுவேதான். ஆக நான் வேற யாரையும் பிரார்த்திக்கவில்லை. உங்கள் உயிரை ஈசனாக மதிக்கின்றேன், உங்கள் உடலை ஆலயமாக மதிக்கின்றேன், உங்களுக்குள் இருக்கும் உயர்ந்த குணங்களை நான் தியானிக்கின்றேன். அங்கே நீடுங்கி வாழ வேண்டும், அந்த உயிரின் தன்மை வழிகாட்ட வேண்டும், அந்த உங்களை ஆண்டு கொண்டிருக்கும் ஈசனுக்கு நல்ல உணர்வின் செயலாக அங்கு அமைய வேண்டும். அருள் ஞானிய உணர்வுகள் நீங்கள் பெற வேண்டும், உங்கள் அறியாத இருள்கள் நீங்க வேண்டும், பொருள்கண்டு உணர்ந்து செயல்படும் திறன் நீங்கள் பெற வேண்டும் என்றுதான் என்னுடைய பிரார்த்தனை, என் குரு காட்டிய வழிகள். ஆகவே நாம் அனைவரும் இதே போல நாம் எண்ணும் என்றால் நாம் இடும் மூச்சாலைகளால் நமக்குள் தீமை விளைவிக்கும் இந்த உணர்வுகள் அகன்று சென்றுவிடும். ஒரு ரோஜாப்பின் மனம் அதிகமாக வீசும் இடத்தில் அதன் அருகில் இருக்கக்கூடிய தீமை விளைவிக்கும் நஞ்சான செடியின் அதன் மனமும் விலகிச் சென்றுவிடும். இதை போல நாம் அடிக்கடி வேதனை என்ற நிலைகள் அதிகமாக கூட்டும் போது நமக்குள் வந்து சேரும் நல்ல குணங்களை விலக்கி தள்ளிவிட்டு தீமையின் உணர்வை நமக்குள் செய்து தீமையின் உடலாகவே நம்மை மாற்றிவிடும். இதை போன்ற தீமை அகற்றிட்ட அருஞானி உணர்வு நமக்குள் சேர்ப்பித்து அந்த உணர்வின் தன்மை உருக்கணைந்து நாம் இடும் நிலைகள் கொண்டு தீமை விளைவிக்கும் உணர்வின் நிலையை நாம் கூடி இருக்கும் கூட்டு தியானத்தால் எடுத்துக்கொண்ட உணர்வின் துணை கொண்டு அதை விலகிச் செல்ல செய்து நாம் எண்ணியது நல்ல உணர்வின் தன்மையாக அருஞானி உணர்வு நமக்குள் பரவும் நிலையாக நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து எடுத்த இந்த வலுதான் நாம் செய்ய முடியும். ஆக நாம் ஒரு நெல்லை வைத்து ஒருவர் உணவாக உட்கொள்ள முடியாது. நாம் எடுக்கும் உயர்ந்த எண்ணங்கள் கொண்டுதான் ஒரு நெல்லை போன்று நாம் சமைத்து சாப்பிட்டால் அவரவர்கள் பசி தீர்ப்பது போல நம்முடைய எண்ணங்கள் அனைத்தும் ஒருங்கிணைந்து அந்த வலிவின் தன்மை கொண்டுதான் நமக்குள் உயர்ந்த ஞானி உணர்வை நமக்குள் சமைத்து அரும் ஞானி உணவாக நமக்குள் விளை செய்ய முடியும். ஆக நாம் ஒரு வேக வைக்கும் பொருளுக்குள் இருக்கும் நஞ்சினை நீக்குவது போல அரும் ஞானி உணர்வு நமக்குள் நல்குணங்களோடு இணைத்து நமக்குள் தீமை அகற்றிய நிலைகள் கொண்டும் அருஞானி உணர்வை நாம் ரசித்து உணவாக உட்கொள்ளும் அந்த உணர்வின் சத்தை நமக்குள் அது ஒளியாக மாற்றிடும் நிலையாக நாம் மாற்றிட முடியும். அனைவரும் இந்த நிலைகள் பெற வேண்டும் என்று பிரார்த்தித்து இதை நிறைவு செய்து தீப ஆராதனை காட்டுகின்றேன். ஆக அடுத்து வரும்போது நீங்கள் கேட்கும் போதெல்லாம் மகரிஷின் அருளொளி பெற வேண்டும். நாம் மகரிஷின் அருள்சக்தியால் மனபலம், மனவளம், தொழில்வளம், செல்வம், செல்வாக்கு பெற வேண்டும். என் எதிர்காலம் செல்வ செழிப்புடன் வாழ வேண்டும் என்று இந்த மகிழ்ச்சிக்கு உரிய நிலையை நீங்கள் எண்ணி கேளுங்க. எனக்கு நோய் இருக்கு, அது இருக்குன்னு கேட்காதே. இது எண்ணினாலே இது வளர உங்களுக்குள் இருக்கக்கூடிய நோயும் விலகும், உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிரமங்களும் நீங்கும், உங்கள் தொழில் வளம் பெருகவும் இது உதவும். ஈஸ்வரா என்று உங்கள் உயிரை வேண்டி மகரிஷின் சக்தி உங்களுக்கு முன்னாடி இருப்பவருக்கு பெற வேண்டும். அவர் மனபலம் பெற வேண்டும், மனவளம் பெற வேண்டும், தொழில் வளம் பெற வேண்டும், செல்வம் பெருக வேண்டும், செல்வாக்கோடு இருக்க வேண்டும், எதிர்காலம் செல்வ செழிப்போடு வாழ வேண்டும் என்று உங்கள் முன் நிற்போரை கேளுங்க. நீங்கள் எண்ணியது உங்கள் உயிர் படைக்கின்றது, உணர்வின் உடலாக அது அழைக்கின்றது. அதே போல உங்களுக்குள் அது கிடைக்க வேண்டும் என்று இங்கே ஆசீர்வதிக்கின்றேன். இந்த உணர்வின் சக்தி உங்களுக்குள் விளைகின்றது. ஆகவே இதனின் நன்மையின் பயனாக உங்களுக்குள் நல்ல வித்தாக விளைகின்றது. இதனையே நினைவுகூறும் போது உங்கள் எதிர்காலத்தை சிறப்புற செய்ய நீங்கள் எண்ணிய எண்ணமே உங்களுக்கு உதவுகின்றது. ஆகவே இதை பெற வேண்டும் என்று பிரார்த்தித்து இதை நிறைவு செய்கின்றேன். ஆகவே நீங்கள் இதை எண்ணினால் இவை அனைத்தும் உடல் நலம், மனபலம், மனவளம், தொழில் வளம், செல்வம், செல்வாக்கு, சொல்வாக்கு பெற வேண்டும். உங்களுக்கு முன் நிற்போரை சொல்லி நினைனார் அதை நீங்கள் பெறுகின்றதான். கீதையிலே நீ எதை நினைக்கின்றாயோ அதுவாகின்ற. ஆக அவரை பெற வேண்டும் என்று எண்ணும் போது இந்த நிலை ஆகின்றது. ஆகவே இதைப்போல நாம் ஒருவர் ஒருவர் எண்ணும் போது நமக்குள் பாசமும் பற்றும் ஒருங்கிணைந்த எண்ணங்களும் விளைகின்றது. இதனின் வலுகொண்டுதான் நாம் செயல்பட முடியும். ஆக இன்று ஒரு பிரபஞ்சம் அது இன்னைக்கு வியாழன், செவ்வாய், கேது, ராகு என்ற 9 நவக்கோளின் தன்மை ஒவ்வொன்றும் தனித்தன்மை கொண்டது. இருப்பினும் அவை அனைத்தும் உமிழ்த்துவதை சூரியன் தனக்குள் கவர்ந்து ஒளியின் சிகரமாக மாற்றுகின்றது. இதைப் போலதான் நமது உயிரான நிலையில் நமக்குள் சூரியனாக இருக்கின்றது. நாம் சந்திப்போர் நிலைகள் ஒவ்வொரு உடலிலும் சில சில கஷ்டங்களும் இருக்கும், துன்பங்களும் இருக்கும், அனைத்தும் இருக்கும். ஆக நாம் ஒன்றிய நிலைகள் கொண்டு அந்த மகிழ்ச்சியின் அருள் ஒளியுடன் இணைக்கப்படும் போது இந்த துன்பங்களை நீக்கிடும், அந்த அகற்றிடும் அந்த சக்தியாக நாம் விளைய முடியும். ஆக பாசத்தின் நிலைகள் கொண்டு வேதனை என்ற நிலைகள் சுவாசிப்பவர்கள் பாசத்தின் பற்று கொண்டு மகரிஷின் அருளை நீங்கள் பெற வேண்டும் என்று எண்ணும் போது அந்த பற்றுதல் அதனை நிலைகள் கொண்டு நமக்குள்ளும் அந்த பாசத்தின் நிலைகள் கொண்டு அருள் ஞானிகள் நமக்குள் பருகுகின்றது, நமக்குள் தீமை அகற்றும் சக்தியாக விளைகின்றது. இதை போன்ற ஒவ்வொரு நாளும் இதிலிருந்து நீங்கள் ஆரம்பித்து பாருங்கள், உங்களை நீங்கள் நம்பி பாருங்கள். என் மீது உங்கள் உயிர் இயக்குகின்றது, அதை இயக்கத்தின் நிலைகள் அறிந்து கொள்கின்றீர்கள். அறிந்த உணர்வை உடலாக்குகின்றது. மீண்டும் நிலையாக்கும் போது நன்மையின் தன்மையை அது உருவாக்கி காட்டுகின்றது. எதனின் உணர்வு நமக்குள் விளைவிக்கின்றமோ அது நமக்குள் விளைவித்த நிலை உயிர் தன்னுடன் அழைத்துச் செல்கின்றது. எண்ணிய பாதையில் அங்கே அழைத்துச் செல்லுகின்றது. ஆக எண்ணும் அழியா நிலையான அதாவது ஒளி சரீரமாக பெரும் அதாவது பெருவீடு பெருநிலை என்ற நிலையை அதை அடையச் செய்யும். எல்லோரும் இந்த மனிதனின் முழுமை நிலை அதுதான். ஆக பிறவியில்லா நிலையை நாம் பெற வேண்டும். ஆக மனிதன் முழுமை அடையும் தருணம், ஆக உயிருடன் ஒன்றிய ஒளியின் சரீரமாகும் இந்த தருணம் என்னை நழுவிடாது அருள் ஞானிகள் காட்டிய நிலைகள் கொண்டு என்றும் உயிருடன் ஒன்றிய நிலையாக அவன் காட்டிய அருள்நெறியின் நிலைகள் கொண்டு உணவின் தன்மை ஒளியாக என்றும் நிலைத்திருப்போம் என்று நினைகொண்டு இந்த பௌர்ணமினால் உங்கள் மனதும் பௌர்ணமியாகி ஆக உங்கள் நினைவுகளும் பொருளறிந்து செயல்படும் நினைவாகி அதன் வழிகளில் நீங்கள் என்றென்றும் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து வளர்ந்திட, மகிழ்ச்சியின் அல்வடத்துடன் உங்கள் நினைவுகள் ஓங்கிட, நம்மை அறியாதவர்கள் விலகிட, உங்கள் மூச்சும் பேச்சும் தீமையை அகற்றிட, இந்த உலகில் உங்களுடைய நினைவுகள் அனைத்தும் மெய்ஞான உணர்வுடன் சென்று விஞ்ஞான உலகத்தை வென்று மெய்ஞான உலகத்தில் நீங்கள் செல்ல வேண்டும் என்று பிரார்த்தித்து இதை நிறைவு செய்கின்றேன்.